வீட்டில் வந்து இட்லி தோசை மாவு இருந்தால் தோசை ஊற்றி சாப்பிட்லான்னு பார்க்குறப்ப இட்லி தோசை மாவு இல்லை. சரி muttaipaniyaram வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, மிக்சி ஜாரில் வந்து கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா ஒரு அரைச்சி எடுத்து வச்சுங்க. பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி தட்டு முழுவதும் எடுத்து வச்சுங்க. ஒரு அகலமான கிண்ணத்தில் வந்து 4 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதில் ஒரு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த அரைச்ச பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, மிளகுத்தூள், தூள் உப்பு ஆட் பண்ணி கரண்டியால் கலக்கி நல்லா அடித்து வச்சுங்க. அடுப்பத்தை வச்சு நல்லா குழிப்பணியார சட்டி நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முட்டை கலவை வந்து குழியில் ஊற்றுங்க. இந்த muttaipaniyaram கலவையை வந்து ஊற்றுனதுக்கப்புறம் தட்டு வச்சு மூடுங்க. அப்போ தான் வந்து அந்த paniyaram வந்து நல்லா உப்பி வரும், நல்லா சீக்கிரம் வேகும். ஒன் சைடு வந்து வந்ததுக்கப்புறம் நல்லா 2-3 டைம் திருப்பி போட்டு திருப்பி தட்டு வச்சு மூடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை வந்து சேர்த்து அரைச்சி ஊற்றி muttaipaniyaram செய்கிறப்ப வந்து அது ருசியே வந்து வித்தியாசமாக இருக்கும். வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி பெரியவங்க முதல் குழந்தைங்கள் வர வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு muttaipaniyaram வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு முட்டை இருந்ததுன்னா இந்த மாதிரி muttaipaniyaram செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.